இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 15/6/2024 ஆனி 1 ஜூன் சனிக்கிழமை, நவமி, உத்திர நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 9:30 10:30 வரை. ராவு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 1:30 3 மணி வரை, மாலை 7:30 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உற்சாகம், ரிஷபம் அமைதி, மிதுனம் ஈகை, கடகம் ஓய்வு, சிம்மம் மறதி, கன்னி திட்டம், துலாம் பகை, விருச்சிகம் சஞ்சலம், தனுசு தடை, மகரம் வரவு, கும்பம் ஜெயம், மீனம் ஆசை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.